Mahanadhi சீரியல்ல என்னடா அவ்வளோ சீக்கிரமா நம்ம காவேரி பிரெக்னன்ட் ஆன மாதிரி காமிக்கிறாங்களே, சீரியலை முடிக்க போறாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் தோணி இருக்கும். ஆனா நம்ம சீரியல்ல பயங்கரமான ட்விஸ்ட் வைக்காம இருப்பாங்களா? இப்ப நம்ம காவேரி வந்து மெடிக்கல் ஷாப் போயிட்டு பிரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கிற கிட்ட வாங்கிடுறாங்க. காய் வாங்குறப்பதான் வாங்கிக்கிட்டு வந்திருப்பாங்களாட்டுக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த உடனே காயை கொடுத்துட்டு நேரா போயிட்டு பிரெக்னன்சி டெஸ்ட் தான் எடுக்கிறாங்க. ஸோ எடுத்துக்கிட்டு வெளியில வந்து பார்க்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அதுல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பிரெக்னன்ட் ஆகாத மாதிரி தான் காமிக்குது. ஆனா கொஞ்ச நேரத்துல அதுல 2 கோடு வந்ததுனால வந்து பாத்தீங்கன்னா இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. காவேரிக்கு பயங்கரமான சந்தோஷம். உடனே இதை விஜய் கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு போன் பண்றாங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்க அம்மா சாரதா கூப்பிட்டதுனால போனை அப்படியே கட் பண்ணிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு அப்படியே வெளியில வந்து நேர்லயே சொல்லிடுவோம் அப்படின்னு போய் பார்த்தா இந்த நேரம் பார்த்து அவர் ரூம்ல இல்லாம அவங்க தாத்தா பாட்டியை கிளம்பி பாக்குறதுக்காக கிளம்பி போயிட்டாப்லையாட்டுக்கு. சோ கீழே போய் மாமி கிட்டையும் கேக்குறாங்க. மாமி வந்து பாத்தீங்கன்னா அவங்க தாத்தா பாட்டியை பார்க்க போயிருக்காப்ல, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்டயே கல்லாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு மாமி வேறையா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம காவேரியோட ஃப்ரெண்டு போன் பண்ணி வந்து என்னாச்சு அப்படின்னு விசாரிக்கிறாங்க. சோ அப்ப காவேரி வந்து எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. போன்லயே சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க நம்ம விஜய காமிக்கிறாங்க. தாத்தா பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க வெண்ணிலா வராங்க. வெண்ணிலாவுக்கு பழசு எல்லாமே இப்ப ஞாபகம் வந்து முற்றிலுமா குணமாயிடுறாங்களாட்டுக்கு. நம்ம காவேரி அந்த நேரம் பார்த்து விஜய்க்கு போன் பண்றாங்க. விஜயும் போன் பண்ணி அட்டன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே தான் வெண்ணிலா வராங்க. அங்க போனை கட் பண்ணாம அப்படியே விஜய் வெண்ணிலா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா வெண்ணிலாவுக்கு குணமாயிடுச்சு அப்படிங்கிற விஷயமும் காவேரிக்கு இப்ப தெரிஞ்சிடுது. இதுக்கப்புறம் இதோட முடிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம காவேரி தன்னோட கர்ப்பத்தை வந்து எல்லாத்துக்கிட்டையும் மறைக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.